சொன்னால் எங்கள் செய்கிற கருத்தை கொஞ்சம் தெளிவா விளங்கிக்கோங்க. மோம் திறந்தவங்க எல்லாம் நரகவாதி பாவி என்றும் அல்ல, மோம் மூடினவங்க எல்லாம் அவுலியா குஞ்சு என்றும் அல்ல. ஆனால் அசில் உடுப்பு மோம் மூடுறது. ஆனால் மோம் திறங்க உங்களுக்கு கஷ்டம் என்று திறந்தா உங்களோட இஷ்டம். ஆனா மோம் மூடுறத ஜாஹிலியத்தனவானம். அப்ப நீங்க மோத்த திறக்க வைக்கிறது நசரானியத், மோத்த திறக்க வைக்கிறது யஹூதியத். The modern Kamal Pasha in this millennium. அல்லாஹ் பாதுகாக்கணும். தெளிவாக விளங்கிக்கோங்க. இது ஒரு ஹிஸ்டரி, சம்பூர்ணமாக டீட்டெயில்ஸை வச்சுட்டு பேசுறார். ரெண்டாவது விஷயம் தான் மோ மூடுறதுக்கு என்ன செல்றது, ஹிஜாப். ஹிஜாபுக்குரிய பொருள் என்ன? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சுருக்கமாக இருக்கிறதால சொல்றான். ஹிஜாப் சொன்னால் அசத்ரு வல் மன், மறைக்கிறது, தடை செய்யறது என்று பொருள். ஹிஜாப் என்றால் என்ன? திரை என்று பொருள். நான் இப்ப கேட்கிறேன் உங்களை ஒரு காமன் எக்ஸாம்பிள். நீங்க வீட்டுக்கு போறீங்க, சோத்துற கறி திறந்து வச்சிருக்குது. நீங்க சொல்றீங்க மகள் சோத்த மூடுங்கோ. இப்ப மகள் கறிய வெளியெடுத்துட்டா சோத்த மூடுவா? மகள் கறிய மூடுங்கோ நீங்க டக்குன்னு பிரிச்சுல இருக்கிற கறியெல்லாம் வெளியே போட்டு ஆணத்தை வச்சுட்டு கறிய மூடுவாவா? மூடுங்க அர்த்தம் கம்ப்ளீட்டா மூடுறதுதான். அல்லாஹ் சொல்கின்றான் நீங்க மூடுங்க. இவன் சொல்றாங்க மூடுங்க அப்படிதான், ஆனா கொஞ்சம் திறந்துட்டு மூடுறதுக்கு பேர் தான் மூடுங்கோ. கண்ணியத்துக்குரிய கணவர்களே, ஹிஜாப், ஜில்பாப், ஹிமார் என்பது மூடுறதுக்கு அர்த்தம், திரை என்பதற்கு அர்த்தம். திரை என்றா என்ன? திரைக்கு பின்னால் மறைந்தான். அப்ப என்ன அர்த்தம்? தலையை மட்டும் போட்டுக்கொண்டு நான் மறைஞ்சு என்ன சொல்லுவீங்க? உங்களோட கூட்டாளி உண்டா காண்றீங்க, நீங்க மறைஞ்சு போகணும், டக்குன்னு மோத்த மூடிக்கொண்டு போவீங்க. மாட்டாம கொஞ்சம் மூடிக்கொண்டு வந்துட்டு தலையை போட்டுட்டு உடம்பெல்லாம் மூடிட்டு நான் மூடிக்கொண்டு போறேன்டா யாரும் நம்புவாங்களா? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இது ஹிஜாபுடைய பொருள். ரெண்டாவது ஒரு விஷயம் நாங்க விளங்கிக் கொள்ளணும். islam த்துல குர்ஆன், அதுல தெளிவில்லாத ஹதீஸ், அதுல எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியாத இஜ்மா, அதுக்கு பின்னால கியாஸ். ஆனா குர்ஆன்ல தெளிவா வந்துட்டேன்டா அடுத்த ஸ்டெப் போக தேவையில்லை. உதாரணத்துக்கு அல்லாஹ் தொழுங்கன்னு சொல்லிட்டான், மறுவன் தொழுங்கன்றதுக்கு ஹதீஸ்ல தேட தேவையில்லை, தொழ வேண்டியதான். தொழுற முறை எதுன்னு குர்ஆன்ல விளங்கல்ல. இப்ப நாங்க ஹதீஸுக்கு வருவோம். இப்ப என்ன செய்யறோம்? இப்ப ஒரு மனுஷன் சொல்றாரு, நான் சந்திர மண்டலத்துக்கு போயிட்டேன், தண்ணி இல்ல, என்ன செய்யறேன்னு சொன்னால் இப்ப ரொக்கத்துல இருந்து கீழே இறங்கிக் கொள்வோம் ஏலா என்றால் அப்ப இஜ்மாக்கு வருவோம், கியாசுக்கு வருவோம். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவா பாருங்க. ஒரு விஷயத்தை பொதுவா கொமனா வைக்கிறேன். பொம்பளைக்கு பசுந்து எதுல இருக்குது? ஒரு பொம்பளைய பசுந்து பாக்குறது எதுல? இளந்தாரி புள்ளைகிட்ட கேட்டா சொல்லுவாங்க, வெள்ளையா இருந்தா பசுந்து, மெலிஞ்சி இருந்தா பசுந்து. சில பேர் சொல்லுவாங்க கொளுத்து நல்லா உசரம் பெருப்பமா இருந்தா பசுந்து. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இது அல்ல அழகுக்கு எக்ஸ்பிளனேஷன். வெள்ளை எல்லாம் பசுண்டா இந்த சைனா கொரியா எல்லாம் பசுந்தா வைக்குது, இந்த ரோட்ல நிக்குது, காட்டினாலும் புள்ளைகள் பார்க்க மாட்டாங்க. அல்லது மெலிஞ்சி பசுந்தன்னா எத்தியோப்பியா, பொஸ்னியா, டான்சானியா, நமீபியா போகும். ஆக மெலிஞ்சாக்கள் அந்த தைக்கு எல்லாம் வீட்டுக்கு போயினா.
கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒசரம் பெருப்பமா இருந்தா பசுந்தா சவுத் ஆப்பிரிக்கா எல்லாம் பசுந்தா? ஒரு பொம்பளைய பசுந்து பாக்குறது எதுல? ஒரு பொம்பளைய பசுந்து பாக்குறது முகத்தை வச்சு. எனவே தான் சொல்லுவோம் பசுந்தான பொம்பளை. எதை வச்சு சொல்லுங்க? காலை பார்த்தா. ஒரு பொம்பளை கருப்புலையும் பசுந்து வெள்ளையாவும் பசுந்து சொல்லுவோம், கருப்பா இருந்தாலும் நல்ல வாக்கு, வெள்ளையா இருந்தாலும் வாக்கு சரியில்லை. ஏன்? ஒரு பெண்ணை அழகை பார்ப்பது முகத்தை வைத்து. இது ஒரு புறம் இருக்க, அடுத்த சைட்ல பார்ப்போம். இன்றைக்கு ஒரு பொம்பளை அழகாக்குறதுக்கு பாவிக்கக்கூடிய ஆகப்பெரிய ஆபரேஷன் பிளாஸ்டிக் சர்ஜரி. ஒரு ஆரோக்கியமா உள்ளவர் அதிகமா செய்யக்கூடிய ஆபரேஷன், அழகுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஆபரேஷன். உலகத்துல பிளாஸ்டிக் சர்ஜரி ரெண்டு விஷயத்துக்கு அதிகமா நடக்குது. ஒன்று, பெண்கள் தன்னுடைய மார்பகங்களை செய்வதற்காக, இரண்டாவது முகத்தை அழகுபடுத்துவதற்காக வேண்டி. அதிலையும் அதிகமாக முகத்தை அழகுபடுத்துறதுக்கு செய்யக்கூடிய ஆபரேஷன் தான் அதிகம் நடக்குது. காரணம் என்ன? பொம்பளை, உலக பொம்பளை உலகத்துல விலகி இருக்கிறாங்க. ஏண்ட மோகம் பசுந்தா நான் பசுந்து. எனவே தான் கோடிக்கணக்கான ரூபாயை கொடுத்து முகத்தை பசுந்தாக்கி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு மேக்கப் பேருக்கு மற்றொரு பேர் தான் ஃபேஷியல். ஃபேஷியல், ஃபேஷியல், FACIAL. இந்த ஃபேஷியல் என்ற சொல் எதுல வந்துச்சு? FACE, face என்ற சொல்லிலிருந்து வந்தது. அழகுபடுத்துறது என்றாலே முகத்தை வச்சு தான் பேர் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது காஸ்மெட்டிக், அழகு சாதனங்கள் எடுத்து பாருங்க. ஒரு கடையில போய் பாருங்க, அழகு சாதனம் பார்த்தா 90% முகத்துக்கு தான் இருக்கும். ஒரு மேக்கப் டூல் பாக்ஸ திறந்து பாருங்க, முக்காவாசி முகத்துக்கு பூசுறது தான் இருக்கும். சிலோன்ல பார்த்தா வார பவுடர்ல இருந்து பூசுற கிரீம்ல இருந்து லோஷன்ல இருந்து அனைத்தும் எதுக்கு வருது? லக் சௌக்கரம் கூட எதை காட்டுறான்? முட்டுக்காலையா காட்டுறான்? சௌக்கரத்திலிருந்து அழகுக்கு என்று எது எதெல்லாம் பாவிக்கப்படுகின்றதோ அவை அனைத்தும் முகத்துக்கு தான் பாவிக்கப்படுகின்றது. ஏன்? ஒரு பொம்பளையோட மோம் பசுந்த ஆள் பசுந்து. இதனால தான் எங்கட கமே ஸ்டைல பார்த்தாலும் நாங்க பொன் பார்க்க பேசி எங்க பார்த்தோம்? பழைய ராஜா கதையில மாதிரி பொண்ணுக்கு பாட்டு படிக்க தெரியுமா, டான்ஸ் ஆட தெரியுமா கேட்டோம். என்ன கேட்டோம்? பொண்ணை எங்க பார்த்தோம்? கைய பார்க்கிறாருங்க சாத்திரம் பார்க்கன்னு கேட்டோமா? பொண்ணுட மோசத்தான் பார்த்தோம். பார்த்துட்டு சென்னோம், பொன் பசந்து புடிப்பட்டிருக்குது. சில பொண்ணை பார்த்துட்டு வந்தோம், பொன் புடிப்பட இல்ல. ஏன்? தலைமுடி சரி இல்லையா? இல்ல மோம்பாக்கு புடிப்பட இல்ல. இது இந்த ஜெனரேஷன் மட்டும் இல்ல, பாப்பட்ட கேளுங்க, அப்பட்ட கேளுங்க, ஆட்சி முத்த சீயான்னு பாருங்க, யாரும் அப்படிதான் பொன் பார்த்தாங்க. ஏன்? ஒரு பொம்பளைய பசந்த டிசைட் பண்றது முகம். இதை யாரும் பொது அறிவு உள்ள ஒருத்தர் இல்லைன்னு இந்த காலத்துல செல்லலாது. ஒரு பொம்பளைய பசந்து பாக்குறது முகத்துல இல்லைண்டா இன்றைக்கு உலகத்திலே எல்லாரும் மடையன்னு அர்த்தமாயிரும். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இதே நேரத்துல குர்ஆன் ஆயத்தை யோசிங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், வலா யுப்தீன நபியே செல்லுங்க பொம்பளைகளுக்கு, வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவங்களோட பசுந்த காட்ட வானம் என்று சொல்லி. இப்ப மனசாட்சியை தொட்டு முடிவெடுங்க வாப்பா. அப்ப ஒரு பொம்புல தெளிவா விளங்குங்க, குர்ஆன்ல வருது வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, நீங்க உங்களோட பசுந்த காட்ட வானம் என்று பொம்பளைகளுக்கு அல்லாஹ் சொல்லுறாங்க. பசுந்த எங்க இருக்குது? முழு உலகமும் சொல்லுது பொம்பளைக்கு பசுந்து முகத்துலதான் என்று. இப்ப நாங்க என்ன சொல்றோம்? ஓ, பொம்பளைக்கு பசுந்து முகத்துல தான், ஆனா அல்லாஹ் மோத்த பசுந்த மூடத்தில் இருக்கிறான், நாம் மோத்த விட்டுட்டு எல்லாத்தையும் மூடுறோம். இது பொருத்தமாயிட்டா? பகுத்தறிவோட யோசிச்சு பார்ப்போம். இந்த ஆயத்துக்கு இந்த பொருள் பொருத்தமாயிட்டா? கண்ணியத்துக்குரிய கனவான்களே, இதே ஆயத்துல அல்லாஹ் ரெண்டா சொல்றான், இல்லா மா லஹர, வெளியானதை தவிர. அதுக்கு எக்ஸ்கியூஸ், வெளியானது வெளி ஆக்கியது ரெண்டு டிஃபரன்ஸ். ஒருத்தர் படிச்சாரு, படிக்க வச்சாரு, பேசினாரு, பேசிக்க வச்சாரு, அடிச்சாரு, அடிக்க வச்சாரு. அடிச்சேண்டா அவரே அடிப்பாரு, அடிக்க வச்சேண்டா இன்னொன்று லாசிம் முத்தாதி என்பார்கள். இந்த ஆயத்தை பாருங்க, இல்லா மா லஹர, பொம்பளையிலே உங்களோட பசுந்த காட்டவானம், சிலது வெளியாவினா பரவாயில்ல. இதுக்கு பகுத்தறிவோட யோசிங்க பாக்க. வெளியாவி மூடுங்க, உங்களோட பசுந்த மூடுங்க, வெளியாவினா பரவாயில்ல. இப்ப ரெண்டு கருத்து சொல்லப்படுது. ஒன்று, ஒரு பொம்பளை மூடிக்கொண்டு போறா, காத்தடிச்சிச்சு, ஏதோ ஒன்றுக்கு கொஞ்சம் மோம் விளங்குச்சு, இப்ப வெளியாவுது, வெளியாவினா பரவாயில்ல, அது உங்களோட தவறு இல்ல, இந்த பொருத்தம் நல்லமா இல்ல, வெளியாவினா பரவாயில்லன்னு தானே வீட்டுல வச்சா கழட்டிட்டு வாரன், இது பொருத்தமா இருக்கிறா? யோசிச்சு பாருங்க. குர்ஆன் ஆயத்து டிரெக்ட் ஹதீஸ் என்றா சஹீஹ் லைஃப் என்றீங்க. ஒரு ஹதீஸ் கொண்டு வராங்க, இதுக்கு பைஹக்கில வரக்கூடிய ஒரு ஹதீஸ் கொண்டு வரப்படுது, இப்னு ஜரீருடைய ரிவாயத் ஒரு ஹதீஸ் கொண்டு வரப்படுது, தபரியுடைய ஹதீஸ், அந்த ரெண்டு ஹதீஸும் லைஃப். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இந்த ஆயத்துக்கு மோத்தையும் கையையும் தவிர மத்த எல்லாம் தொடங்கண்ட அர்த்தம் என்று. இந்த ஹதீஸ் லைஃப் எப்படி லைஃப், யாரால லைஃப் என்று கேளுங்க, நாங்க புறங்கி சொல்லித்தரோம். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, கொஞ்சம் யோசிங்க. சரி, ஒன்றுமான புகாரிய தானே வாப்பா நாங்க எல்லாத்துக்கும் பெறற்றோம். இன்றைக்கு புகாரி எல்லா பாசையிலும் வந்து இருக்குது. புகாரில வரக்கூடிய ஹதீஸ் முஸ்லிமும் வருது. அதாவது ஆயிஷா நாயகி அந்த யுத்த டைம்ல மிஸ் ஆகின சம்பவம் எங்களுக்கு தெரியும், இட்டு கட்டின சம்பவம். இப்ப இட்டு கட்டின சம்பவத்துல ஆயிஷா நாயகி யுத்தத்துல மிஸ் ஆகிட்டாங்க. இந்த சம்பவத்தை அவவே சொல்றா, நான் மிஸ் ஆகின நேரம் நான் இப்ப என்ன செஞ்சேன், எனக்கு ஒன்றும் செய்ய வழி இல்ல, நான் அப்படியே சாஞ்சி கொண்டேன். கொஞ்ச நேரம் போகும் பொழுது அங்க சஃப்வான் அல் முஅத்தல் எனக்கூடிய சஹாபி வந்தாரு. சஃப்வான் அல் முஅத்தல் எனக்கூடிய சஹாபி வந்து அவர் என்னைய கண்டாரு. புகாரில வருது, சஃப்வான் முஅத்தல் வந்து என்னைய கண்டாரு. இவ்வளவு தான் நிறைய பயான்ல சொல்லப்படுது. அந்த ஹதீஸ் அர்த்தத்துண்ட வாசிக்கிறேன் கேளுங்க. வகான ரஆனி கபுலல் ஹிஜாப். சஃப்வான் இப்னு முஅத்தல் வந்தாரு, என்னைய கண்டு நான் ஆயிஷாண்டு விளங்கி கொண்டாரு. அப்ப மோம் திறந்த சுற்றி தானே ஆயிஷாண்டு விளங்குது. அதே ஹதீஸ பேலன்ஸ் துண்டு வகான ராணி கபுலல் ஹிஜாப். ஏ தெரியுமா, ஹிஜாபுடைய சத்தம் வாரத்துக்கு முந்தி சஃப்வான் அல் முஅத்தல் என்னைய பார்த்திருக்கிறாரு. வேர்ட் அப்படியே வருது, வேர்ட் பை வேர்ட் டிரான்ஸ்லேஷன் பண்ணுங்க. என்னைய பார்த்திருக்கிறாரு. ஐசுத்தி தான் கண்டு கொண்டாரு ரசூல் சார் ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ஃபசைக்கல் து பிஸ்திர்ஜாயிஹி, சஃப்வான் அல் முஅத்தலுடைய அந்த சத்தத்துக்கு நான் திடுக்கிட்டு எழுந்தேன். எழும்பி ஃபஹம்மர்து வஜ்ஹி, ஹம்மர்து ஹிமார், ஃபஹம்மர்து வஜ்ஹி, எனது வஜ்ஹி என்றா வஜ்ஹத்து வஜ்ஹி இல்ல நாங்க சொல்றோமா இல்லையா? ஃபஹம்மர்து வஜ்ஹி, எனது முகத்தை நான் மூடிக்கொண்டேன். தெட்ட தெளிவா புகாரில வருது, முஸ்லிம்ல வருது. ஏன் இந்த ஹதீஸ வெளியே சொல்லாம இருக்கிறீங்க? புகாரில வர ஹதீஸ் ஏன் சொல்லாம இருக்கிறீங்க? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அல்லாஹ் தஆலா அதே நேரத்தில் கேட்கின்றார் குர்ஆன்ல, யா அய்யுஹன் நபியு, நபியே நீங்க சொல்லுங்க, உங்களோட மனைவிமாருக்கு பிள்ளைக்கு எல்லா மூமின்களுக்கும் சொல்லுங்க, யுதினீன அலைஹின்ன மின் ஜலாபீபிஹின்ன, அவர்கள் ஜில்பாபை அவர்களுக்கு மேலுக்கு மேலால் போட்டுக்கொள்ள சொல்லுங்கள். ஜில்பாப் என்றால் என்ன? அல்லாஹ் பாதுகாக்கணும். சில தர்ஜுமால போட்டிக்கிறாங்க முந்தானி என்று. ரேடியோல ஒரு சகோதரி பேசுறா, எனவே சகோதரிகளே நீங்க உங்களோட முந்தானியை தலையில போட்டுக்கோங்க. நாங்க கேட்கிறோம், மக்கள் மடையர்கள் அல்ல. அல் குர்ஆன் ஒரு ஹிஸ்டரியை பார்ப்பதாக இருந்தால் ஹிஸ்டரி வைஸ்ல பாருங்க. ஜில்பாப் என்பது முந்தானி என்றால் கேட்கறத நல்லா விளங்குங்க. இந்த குர்ஆன் இறக்கப்பட்டது சவுதியில. முந்தானி போட்டது எங்க? முந்தானி போட்டது India, Pakistan, Bangladesh. South Asian culture முந்தானி, சவுத் ஏசியன் கல்ச்சர் முந்தானி. பிரிட்டிஷ் யூரோப்பியன் கல்ச்சர் நீச மேக்ஸி. அரபு நாட்டு கல்ச்சர் என்ன? உங்களுக்கு விலங்கல்லாட்டி கண்ணியத்துக்குரிய சேர்ச்ச பேத்து பாருங்க. Saint Mary, Saint Fatima, mother of Abraham, mother of Ishmael, mother of Moses. Christian சர்ச்சில் அந்த காலத்துல அரபி நாடுகள்ல வாழ்ந்ததாக எழுதப்பட்ட சென்ட் மேரி, சென்ட் பாத்திமா, அகோலால், அகோலிபால் என்று எத்தனை சிலைகள் அனைத்தும் பாப்பா முந்தானியோட இல்ல, நீட்ட கவுன், தலையில ஹிஜாப். வேண்டிய சர்ச்சில் பேத்து பாருங்க. ஹிஸ்டரிக்கு ப்ரூஃப் ஸ்கிரிப்சர், வரலாற்றுக்கு ஆதாரம் செதுக்கலும் சிலைகளும் ஆதாரம். இதை மறுக்கலாம். ரோம் சர்ச் 1000 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது. அங்க போட்டிக்கிற சென்ட் மேரியும் நீட்ட கவுன் போட்டு தலைக்கு ஹிஜாப் தான் பாப்பா போட்டிக்கிறாரு. இப்ப ஹிஜாப் போட்ட பொம்பளைக்கு யுதுனீன மின் ஜலாபிபி என்னண்டா என்ன விளங்குது? இஸ்ரேல்ல இதே உடுப்பு, பலஸ்தீன்ல இதே உடுப்பு, இஜிப்ட்ல இதே உடுப்பு. இப்ப சவுதியில மட்டுமே நான் இந்தியாவோட சாரி சாயாம உடுத்தாங்க முந்தானி போடுறதுக்கு.
இந்தியாவோட உடுப்பு எப்படி உடுத்தாங்க சவுதியில அப்படின்னா அரபு கலாச்சாரம், நீட்ட கவுனும் தலையில ஹிஜாபும். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவங்கள தலையில இருக்கிறத மேல போட்டுக்கொள்ள சொல்ற ஹிஜாபை கழட்டி போட்டுதான். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எனவே நாங்க சொல்ற முந்தானி என்றது இது தமிழ் டிரான்ஸ்லேஷனுக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். எனவே ஜில்பாப் என்றால் என்ன? ஜில்பாப் என்றது தலையை மூடுறதா மோத்த மூடுறதா? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சஹீஹுல் புகாரில சஹீஹுல் முஸ்லிம்ல வருது. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, இந்த ஃபஹம்மர்து வஜ்ஹி, எனது முகத்தை மூடினேன், பி ஜில்பாபி, எனது ஜில்பாபால மோத்த மூடினேன். இப்ப சொல்லுங்க, ஜில்பாப் என்றா முந்தானியா மோ மூடியா? புகாரில வருது, எனது ஜில்பாபால நான் மோ மூடினேன். அப்ப ஜில்பாப் என்றது முந்தானியா மோ மூடியா? புகாரில வருது. தமிழ்ல சிங்களத்துல இங்கிலீஷ்ல பாருங்க. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அல்லாஹ் தஆலா சொல்றான், இவனை எல்லாம் சொல்லிட்டு பொம்பளையிலே மோத்த மூடிக்கொள்ள செல்லுங்க. நாளைக்கு அதுனா யோரப்னா, ஏண்டா நீங்க அப்படி பார்த்துட்டேன்டா, இது வேற ஒரு ஆயத்துல வரக்கூடிய விஷயம். நீங்க இப்படி ஆட்களை பார்த்து கொள்ள வானம், ஹிஜாப் இன்னொரு ஆயத்து. அல்லாஹ் சொல்றான், நீங்க ஹிஜாபுக்கு பின்னால் ஏதாவது இருந்து கேட்கிறேன்டா கேளுங்க. ஏண்டா அப்படி கேட்டால் திரை இல்லாட்டி நீங்க யாருன்னு விளங்கி கொள்றதுக்கு ஆம்பளைக்கு லேசியா இருக்குது. இப்ப செல்லுங்க கண்ணியத்துக்குரிய கணவான்களே, அல்லாஹ் சொல்லுறான், நீங்க இப்படி உடுத்தால், மாற்றமாக உடுத்தால் ஆம்பளைகளுக்கு ஸாலிக அதுனா ஐ யோரப்ன, நீங்க தாரண்டு விளங்குறதுக்கு லேசா இருக்கும். பொதுவா யோசிப்போம், ஒரு பொம்பளை தாரண்டு விளங்குறதுக்கு லேசா இருக்கிறதுக்கு எங்க பார்க்கணும்? சாஸ்திரமா பாக்குற, கைய காக்குறா, காலை பாக்குறா, முதுவ பாக்குறா. ஒரு பொம்பளை தாரண்டு பாக்குறதுக்கு மோத்ததான் பார்க்கணும். அல்லாஹ் சொல்லுறான், நீங்க திரைக்கு பின்னால இருந்து பேசுங்க. ஏன் நீங்க திரைக்கு இல்லாம பேசுனீங்கன்னா நீங்க யாருன்னு மத்தவங்களுக்கு விளங்கும், விளங்காம பேசுங்க. இப்போ ஒரு பொம்பளை மோத்த மூடி பேசுறேன் அர்த்தமா, மோத்த திறந்து பேசுறேன் அர்த்தமா? கண்ணியத்துக்குரிய கணவான்களே, நவீன அறிஞர், நவீன அறிஞர் தான் யார் அந்த நவீன அறிஞர்? இன்றைக்கு ஒரு ஆதாரம் காட்டப்படுது. யூசுப் அல் கர்லாவி, ரெக்கார்டிங் ஆகுது, தெரிஞ்சு கொண்டுதான் பேசுறேன். யூசுப் அல் கர்லாவி இவர் சொல்லிட்டாராம் மோத்த துறக்கேளும் என்று. நாங்க சொல்றோம், அப்படி வச்சுக்கோங்க. யூசுப் அல் கர்லாவி துபாய்க்கு பேத்து என்ன செஞ்சாரு? வீடியோ கிளிப் தரவா உங்களுக்கு. யூசுப் அல் கர்லாவி துபாய்க்கு பேத்து சவுதி பிரின்சஸ் பொண்டாட்டின கையை பிடிச்சி ஹேண்ட் ஷேக் பண்றாரு. பண்ணுவீங்களா? ஆதாரம் காட்டுவீங்களா? பொம்பளையோட கையை பிடிச்சி கை குலுக்கிறதுக்கு கையை பிடிச்சி ஆட்டினவர் தான் யூசுப் அல் கர்லாவி. அதை கையை பிடிச்சி காட்டினவர் மோத்த துறக்க வானம் என்றா செல்ல போறாரு. கண்ணியத்துக்குரிய கணவர் ஜாக்கிர் நாயக் சொன்னாராம். ஜாக்கிர் நாயக் யாரு? He is a theologist. அவர் ஒரு மதவிய ஆராய்ச்சியாளரே ஒழிய he is not a priest. அவர் மத அறிஞர் அல்ல. ஜாக்கிர் நாயக் பேச முழுடைய சட்டம் பொம்பளுடைய சட்டம் கேட்க வானம். அவர் மத ஆராய்ச்சியாளர். நாங்க 100க்கு 100 ஏற்றுக்கொள்றோம். கிறிஸ்டியனிசம், ஜுடாயிசம், ஹிந்துசம், சீக்கிசம் அனைத்தும் பேசுறவர். மாஷா அல்லாஹ், அறிவால் இல்லைன்னு.
டாக்டர் மால்லே மண்டை குத்து டாக்டர்கிட்ட போனா தோல் வியாதிக்கு மருந்து தாராரு இல்ல, அதுக்கு நீங்க இந்த ஸ்பெஷல்ட்ட பண்ணுங்க. அவர் பைபிளை பத்தி பேசினாராம், ஹிந்து மதத்தை பேசினா மாஷாலா சிறந்த அறிவாளி, உலகத்தில் உள்ள ஆக சிறந்த மெமரி உள்ளவர்கள் அவரும் ஒரு ஆள். அந்த மனுஷன் மேல குறை இல்ல. அவர் சொன்னார் என்று எங்கட உங்க ஆதாரம் காட்டுறாங்களா மோத்த துறக்கேளு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, மனசாட்ச தொட்டு கேட்டு பாருங்க, தெளிவா விளங்க. முதலாவது வந்தது இந்த மோத்த துறக்கிறதுக்கு போட்ட முதல் திட்டம் எங்க? யகூதிகள். ரெண்டாவது வந்தது யாரு? நசராணி. மூணாவது இதை ஸ்டார்ட் பண்ணது எங்க? இஜிப்ட்ல. நாலாவது கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை பெறத்துக்கு அவங்க எழுதின பொம்பளை முகத்தை திறங்க. ரெண்டாவது அல் குர்ஆன் அல்லாஹ் சொல்றான் அழக மறைங்க. உலகத்துல அழகு பொம்பளையோட மோத்துல மறக்க முடியலான்னு சொல்ல முடியாத ஒரு விஷயம். கண்ணியத்துக்குரிய கனவான்களே, இப்ப அல்லாஹ் சொல்றான் அழக மறைக்க சொல்லி, நாங்க மோத்த மூடாம வேற எதை மூடுற. ரெண்டாவது அல்லாஹ் சொல்றான் நீங்க திரைக்கு பின்னால பேசுங்க, ஏன்னு சொன்னால் நீங்க யாரென்று மத்த ஆம்பளைக்கு விளங்காம இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம் என்று. அப்ப மோத்த திறந்துட்டா விளங்காம இருக்கிறதுக்கு காரணமாக மாறுமா? ஒன்றுமே இல்ல. கடைசியா சஹீஹ் புகார்ல வரக்கூடிய டிரெக்டான ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்ன ஹதீஸ், நான் சஃப்வான கண்டுட்டு மோத்த மூடினேன் அப்பான். மர்வம் என்னத்தை முதல் முதலா முகம் மூட தேவையில்லை என்று கிதாப் எழுதினவர் ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா. அவரை பத்தி மதீனால ஓதினத்தை கேட்டு பாருங்க. நாங்களும் கேட்டு பார்த்துட்டு தான் சொல்றோம். இவர் எழுதினத்துக்கு என்ன, இவர்த பொண்டாட்டி இவர் முகம் மூடி தான் வச்சிருந்தார் தெரியுமா? இவர்த பொண்டாட்டி இவர் மூடி மூடி தான் வச்சிருந்தார். ஆகவே கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவா விளங்கிக்கோங்க, பொதுவா விளங்குங்க. இன்றைக்கு உலகத்துல நாங்க எவ்வளவு தான் பேசினாலும் சவுதியில அநியாயம் நடக்குது, அட்டகாசம் நடக்குதுன்னு சொன்னாலும் உலகத்துல ரேட் குறைஞ்ச நாடு சவுதி அரேபியா. இல்லீகல் எஃப்ஐஆர் ஓபனாக குறைஞ்ச நாடு சவுதி அரேபியா. ஏன் தெரியுமா? அங்க மோத்த மூடிக்கிறதால. எங்கடவங்க நவீன ஜாகிலியத்தை அதை செல்லை போட்டு துறக்க பேசி இன்றைக்கு என்ன வைக்குது? மலேசியால முழு உடம்பை காட்டிட்டு நாங்க பேத்து பார்த்துட்டு வந்து பேசுறோம். எங்கட பள்ளியில இந்த போன் போட்டு கொச அடிச்சுக்கிறீங்களே, அதே போல மலேசியால தாய்லாந்து போர்டர்ல ஒரு ஜும்மா பள்ளியில அல்லாஹ் பாதுகாக்கணும். எந்த அளவுக்குண்டா இறுக்கி கழுசம் போட்டு டி ஷர்ட் போட்டு ஹிஜாப் போட்ட பொம்பளையோட போட்டு கொச அடிச்சுக்கி இறுக்கி உடுத்து கொண்டு பள்ளிக்கு வரவானம். மலேசியா கவர்மெண்ட் திறந்ததுதான், இந்தோனேஷியா கவர்மெண்ட் திறந்ததுதான் முடிவு. விபச்சாரிகளாக இந்தோனேஷியால, பாகிஸ்தான்ல ஈரான காட்டவானம். ஈரான் ஷியாக்கள் வழிகட்டவர்கள், islam துக்கு அப்பாற்பட்டவர்கள். எங்களுக்கு ஈரான் நபி இல்ல, ஹிலாபத்தோணும் என்று யஹூதியா ஷியாவை பின்பற்ற தேவையில்லை. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஈரான் எங்களை காட்ட தேவையில்லை. தெளிவா விளங்க. உலகத்துல மூடி திறந்த நாட்டுடைய ஹாலாத் என்ன? இன்றைக்கும் உலகத்துல நிறைய உமா அப்பா கவலைப்படுற, எவ்வளவு வளர்த்தும் பாருங்களே, அவனோட பழகி கொண்டான், இவனோட பழகி கொண்டான். சும்மா யோசிங்க பாப்பா, இந்த மோத்த மூடினா இப்படி ஒரு பிரச்சனை வருமா?
இப்படி ஒரு பிரச்சனை வருமா? ஆக கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஏன் சொல்ல வரீங்கன்னு சொன்னால், அசில் முகத்தை மூடுவது இல்ல உங்களுக்கு அந்த அளவு கஷ்டம் என்று சொன்னால் முகத்தை துறங்க, அது உங்களுக்கும் அல்லாஹ்க்கும் உள்ள விஷயம். நீங்க உங்களோட உலமாக்கள்கிட்ட கேளுங்க, தெளிவு பெறுங்க. மாஷா அல்லாஹ். ஏன் சொல்ல வரீங்கன்னு சொன்னால், முகத்தை மூடுவதுதான் அசில். இது ஜாஹிலியத்தும் அல்ல, இது islam தெரியாம செய்யப்படவும் இல்லை. அப்படியே வந்துட்டா நான் முன்னால கொண்டாந்த அனைத்தையும் சொன்னால் நீங்க நினைக்கிறீங்க உலமாக்கள் குறுகிய வட்டத்தில் இருக்கிறதால நாங்க ஜாஹிலியத்து. இப்ப நாங்க ஜெனரலா பேசிருக்கோம், உங்களுக்கு இதுக்கு மறுப்பு தெரிவிக்கலுமா? இப்ப யோசிப்போம், இதை பார்த்துட்டு நாங்க பேசினா இப்ப தாரு ஜாஹிலியத். ஆக கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எங்கட பொண்டாட்டியை மூடி இஷ்டம் வேண்டாம் மூடிக்கொள்வோம், இல்லண்டா துறப்போம், பிரச்சனை இல்ல. மூடுறவங்களை போய் ஜாஹிலியத் செல்வானம் அப்படின்னு சொன்னா வாங்க பேசுவோம். ஆக கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவு பெறுங்க. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்றைக்கு ஆக தந்திருக்கிற நியமத்தால் இன்றைக்கு மார்க்கம் தெளிவா இருக்கு, islam தெளிவா இருக்கு. கஷ்டம் கஷ்டம் என்று சொல்ல வானம். ரோட்ல ஒருத்தன் கரத்தை தள்ளுறான் என்று வச்சுக்கோங்க, ஒருத்தன் ஏர் கண்டிஷன் ரூம்ல இருந்து கொண்டு இவனுக்கு சரியான கஷ்டம் என்று அழுந்து வேலையே. கஷ்டம் என்றது யாரு சொல்லணும்? கரத்தை தள்ளுறவன் தான் சொல்லணும் கஷ்டமா இல்லையா? பஸ் டிரைவர் தான் சொல்லணும் ஓட்டுறது கஷ்டமா இல்லையாண்டு. சிலோன்ல சிக்கல் தெரியுமா, மூடினவன் எல்லாம் மூடிக்கொண்டு சும்மா இருக்கிறான், மூடாதவன் தான் சொல்ற பாவம் கஷ்டம் என்று. ஆனா அவன் மாப்பிள்ள செல்லணும் கஷ்டம் என்று, இல்லாட்டி அந்த குட்டி செல்லணும் கஷ்டம் என்று. அறுத்து விட்டாளுக்கு என்ன கஷ்டம்? இப்ப யோசிங்க, அடுத்த சைட்ல அறுத்து விட்டாளுக்கு அப்பா கஷ்டம். ஸ்ரீலங்காவோட மைக்கு மோத்த மூடியலாவாம். ஒரு கேச காட்டுவீங்களா? பொம்பளை ஒன்று சிலோன்ல மோத்த மூடி போட்டு வழக்கு போட்டான், Fartha வை கழட்டி அவனுக்கு கேஸ் வந்து காட்டுவீங்களா? நாங்க காட்டுவோம். மோத்த மூடி ஐடென்டி கார்டை மட்டும் எத்தனையோ செக் பாயிண்ட்ல தாண்டி போயிட்டு வந்து காட்டுவோம், நூத்தி கணக்கால எடுத்து காட்டுவோம். யாருக்கு கஷ்டம்? எங்கேலா? கண்ணியத்துக்குரிய சிலோன்ல ஒரு விஷயம் சரியத்துடைய விஷயம் குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் காட்டணும். ஃபுட் சிட்டி போனா மோன் திறக்கம் தானே, மார்க்கெட்டுக்கு போனா மோன் திறக்கம் தானே, மயமி ஐலண்டுக்கு போனா டூ பீஸோட போவீங்களா பொண்டாட்டியை கூட்டிட்டு? சிலோண்ட மாக்கியலா? அமெரிக்காவுக்கு போனா உடுப்ப கலச்சிட்டீங்களா? கண்ணியத்துக்குரிய கணவன்கள், ஒரு முஸ்லிம் எங்கேயும் முஸ்லீமாக இருக்க வேண்டும். ஷரியத்துடைய சட்டம் எங்கேயும் பின்பற்றுவதற்கு பெயர் தான் islam. இதுதான் உண்மையான islam. ஆக கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவு பெறுவோம். உங்களோட டைமை விட ஒரு 10 நிமிஷம் கூட எடுத்துட்டேன். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, தெளிவு பெறுவோம். ஏன் சொல்றேன்னு சொன்னா, இந்த கருத்தின் நஞ்சுமாய் பொம்பளை இடையில பரவி ரோட்ல போனாலும் மோத்த மூடி போறவங்க பார்த்து திறந்து பாக்குறோம், சிரிக்கிற மோத்த மூடி அங்க பாரு ஷைத்தான் ஹபாய் கொண்டு போற, மோத்த திறந்து கொண்டு போலாம். இவள் அவளை நரகவாதியாக்கி அவ இவ நரகவாதி ஆக்குறார். யாரையும் யாரும் நரகவாதியாக்க தேவையில்ல, இது ஒரு கடமை. அதே நேரத்தில் இன்னொரு டைம் சொல்கின்றேன், மூத்த திறந்தவங்க எல்லாம் நரகவாதி பாவி அப்படியும் இல்ல, மூத்த திறந்து மூடினவங்க எல்லாம் அப்துல் காதிர் ஜெயிலாண்ட புள்ள குட்டிகளும் அல்ல. குணம் வேற, மூடுறது வேற. மூடி மூடி அப்படி செய்யறாங்களே, மூடி மூடி இப்படி செய்யறாங்க, மூடுறது வேற, இப்படி செய்யறது வேற. மூடி மூடி அப்படி செய்யறதை விட மூடாம செய்யறது ஸ்கூல்ல எங்களுக்கு விளங்குது.
ஆக கண்ணியத்துக்குரிய கணவனே, அது பெரிய சாப்டர். எனவே பாதுகாப்பா இருப்போம். இதை குறைச்சி குறைச்சி தான் இன்றைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட அந்நிய இந்த டிசம்பர் சீசன்ல அந்நிய ஸ்கூலுக்கு கட்ட கவுனோட அனுப்புற அளவுக்கு ஃபத்வா கொடுத்துட்டாங்க. சானியா மிர்சாவை வாழ்த்தி மெசேஜ். சானியா மிர்சா கட்ட கால்சன் இல்லாம முட்டுக்கால் முட்டும் போட்டு டென்னிஸ் அடிச்சதுக்கு ஒரு மெகசின்ல வாழ்த்து செய்தி. பெனாசிர் பூட்டோ ஆட்சிக்கு வந்ததுக்கு வாழ்த்து செய்தி. பொம்பளை சபையில வச்சுட்டு வாழ்த்து. ஒலிம்பிக்ல பெண்கள் இஸ்லாமிய முறைப்படி போறாங்களா வாழ்த்து செய்தி. ஒட்டி உடுத்து கொண்டு ஸ்விம்மிங் பூல்ல பாயிறாள், ஹிஜாப போட்டு சொல்லி ஹிஜாப போட்டு அரை நிர்வாணமா பாயிறாள், வாழ்த்து செய்தி. இஸ்லாமிய உலகமாம் நிர்வாண உலகம். ஆக கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சிந்திப்போம். எத்தனை இந்திய திட்டம் அல்ல, 500 600 வருடங்களுக்கு முன்னால் யகூதி நசரானியால் போடப்பட்ட திட்டம். அல்லாஹ் பாதுகாக்கணும். எங்கட புள்ள குட்டிகளை பாதுகாப்போம், எங்கட பெண்களை பாதுகாப்போம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தெளிவை தந்தருவானாக.